உறவுகளை, நாம் மணங்கு சூப்பர் மீன் சாப்பிட ரொம்ப சுவையான டேஸ்டான மீன். இந்த மாதிரி மீன் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. குழம்பு வைக்கவும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப சுவையான மீன் தான். இந்த மணங்கோட தோல் உரிக்கிறது எப்படின்னு தான் இன்றைய காணொளி. உறவுகளை பாருங்கள். அதோட செவில்களை எழுப்பி அப்படியே இழுத்துடலாம். செவில்களை எழுப்பி அதை இப்படி பூச்சி எடுத்துடலாம். அப்புறமா இந்த உளும்புலேருந்து கொஞ்சமாக இலக்கி அப்படியே இழுத்து எடுத்துடலாம். பாருங்கள் உறவுகளை பாருங்கள், அப்படியே தார்ப்பாளை மாதிரி அப்படியே இலகி வந்துடும். இந்த உளும்பு பகுதியினால் பிடிக்க முடியாததுனால கொஞ்சம் லேட் ஆகுது, இல்லைன்னா டக்குன்னு வந்துடும். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவீங்க.